தையல் இயந்திர பராமரிப்பு, Sewing machine maintenance. தையல் மெஷின் நன்றாக செயல்படவும் நீண்ட ஆயுளோடு இருக்கவும் அதை சரியாக பராமரிப்பது அவசியம். அதை எப்போதும் சுத்தமாகவும் சரியான முறையில் எண்ணெய் தடவியும் வைத்திருக்க வேண்டும். வாரத்திற்கு ஒரு முறையாவது மெஷினின் வெளிப்பகுதிகளில் உள்ள தூசியை அகற்றி தேவையான பாகங்களில் எண்ணெய் விட வேண்டும். தையல் மெஷினின் பாகங்கள் சீராக இயங்குவதற்கு உயர்தர எண்ணெய் மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். எண்ணெய் தடவுவதற்கு முன் மெஷினில் உள்ள தூசி, நூல் துண்டுகள் மற்றும் பிற கழிவுகளை சுத்தம் செய்வது முக்கியம். அவ்வப்போது சுத்தம் செய்வதும் பராமரிப்பதும் மெஷினின் ஆயுளை நீட்டிக்க உதவுகிறது. மேலும் அதை எப்போது வேண்டுமானாலும் பயன்படுத்தக்கூடியதாக வைத்திருக்கும். சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பதன் மூலம் மெஷின் சீராக செயல்படுவதை உறுதி செய்யலாம். இதனால் அது பல வருடங்களுக்கு உகந்த செயல்திறனை தொடர்ந்து அளிக்கும். தையல் மெஷினை சுத்தம் செய்ய தேவையான கருவிகள். தையல் இயந்திரத்தை சுத்தம் செய்ய பின்வரும் கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. சிறிய விரைப்பான பிரஷ், தூசி மற்றும் அழுக்கை அகற்றுவதற்கு. தையல் மெஷின் எண்ணெய், மெஷின் சீராக இயங்குவதற்கு. ஸ்க்ரூ டிரைவர், நட்ஸ் மற்றும் போல்ட்டுகளை தளர்த்துவதற்கு. மெல்லிய துணி, மெஷினை துடைப்பதற்கு, அதன் மீதுள்ள தூசியை அகற்றுவதற்கு. ட்வீசர்ஸ், சிக்கிய நூல்களை அகற்றுவதற்கு. பைப் கிளீனர் அல்லது பல் பிரஷ், சிறு பாகங்களை சுத்தம் செய்வதற்கு. தட்டையான பெயிண்ட் பிரஷ், அரை முதல் முக்கால் அகலம், மெஷினின் மூலைகளில் உள்ள தூசியை சுத்தம் செய்வதற்கு. இதனால் மெஷின் சீராக இயங்குவதோடு நீண்ட காலம் உழைக்கும். இதை எப்படி செய்வது என்பதை புரிந்து கொள்வோம். எண்ணெய் தடவுவதற்கான வழிமுறைகள். குறிப்பிட்ட துளைகளில் மட்டுமே எண்ணெய் ஊற்றவும். வாரத்திற்கு ஒரு முறையாவது இதை செய்ய வேண்டும். ஊசி, ஷட்டில், பாபின், டிஸ்குகள் அல்லது ரப்பர் வளையங்களில் எண்ணெய் விட வேண்டாம். ஏனெனில் இது துணிகளின் மீது படக்கூடும். அதிகப்படியாக எண்ணெய் விட வேண்டாம். எண்ணெய் விட்ட பிறகு அதிகப்படியான எண்ணெயை அகற்ற நூல் இல்லாமல் ஒரு பழைய துணி மீது மெஷினை இயக்கவும். மெஷினை சுத்தம் செய்தல். மெஷினை தவறாமல் சுத்தம் செய்வது முக்கியம். ஊசி பிளேட்டில் உள்ள 2 ஸ்க்ரூக்களையும் அகற்றிவிட்டு ஃபீட் டாக்ஸை ஒரு பிரஷ் மூலம் சுத்தம் செய்யவும். ஷட்டில் கேஸில் உள்ள ஸ்க்ரூக்களை தளர்த்திவிட்டு அதை அகற்றி அதிலுள்ள அழுக்கையும் நூல்களையும் ஒரு பிரஷ் அல்லது மெல்லிய துணி கொண்டு சுத்தம் செய்யவும். ஊசி மற்றும் நூல் தொடர்பான முன்னெச்சரிக்கைகள். ஊசியை சரியாக பொருத்தவும். தட்டையான பக்கம் பின்பக்கத்தை நோக்கியும் வட்டமான பக்கம் முன்பக்கத்தை நோக்கியும் இருக்க வேண்டும்.
ஊசி சரியாக செருகப்படாவிட்டால் தைக்கும் போது நூல் சிக்க ஆரம்பிக்கும். நூல் மெஷினில் சரியாக பொருத்தப்படாவிட்டாலும் இந்த சிக்கல் ஏற்படலாம். எப்போதும் உயர்தர நூலை பயன்படுத்தவும். தரம் குறைந்த நூல் அடிக்கடி அறுந்துவிடும். ஊசி கிளாம்ப் ஸ்க்ரூவை நன்றாக இறுக்க வேண்டும். இல்லையெனில் ஊசி தகடையோ பிரஷர் ஃபூட்டையோ தாக்கி உடைந்து போகலாம். மெஷினை பாதுகாப்பாக வைத்தல். மெஷினை எப்போதும் சூரிய ஒளி படாமல் உலர்வான இடத்தில் வைக்கவும். தைத்து முடித்த பிறகு பிரஷர் ஃபூட்டின் கீழ் ஒரு துண்டு துணியை வைத்து அதை அழுத்தி பின்னர் மெஷினை மூடி வைக்கவும். இப்போது தையல் மெஷின் செயல்திறனும் சீரான செயல்பாடும் நீண்ட காலம் நீடிக்க அதை எவ்வாறு முறையாக பராமரிப்பது என்பது குறித்து தெரிந்து கொள்வோம். ஈரப்பதம் இல்லாத இடத்தில் மெஷினை வைக்கவும். வேலை முடிந்த பிறகு தூசி மற்றும் அழுக்கு படியாமல் இருக்க எப்போதும் மெஷினை மூடியே வைக்கவும். மெஷினை பத்திரப்படுத்துவதற்கு முன் பிரஷர் ஃபூட்டின் கீழ் ஒரு துண்டு துணியை வைத்து மெஷினை மூடி வைக்கவும். தைத்து முடித்த பிறகு நூலை அகற்றி தனியாக வைக்கவும். இதனால் அது ஷட்டிலில் சிக்காது, வேறு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. பாபினில் நூலை சுற்றும் போது பின்களையோ கிளிப்களையோ பயன்படுத்த வேண்டாம். பாபின் வைண்டரை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஏதேனும் ஒரு பாகம் உடைந்தால் அதை விரைவில் சரி செய்யவும். மெஷின் பயிற்சி பெற்றவர்களால் மட்டுமே இயக்கப்பட வேண்டும். அதை வேகமாக இயக்க வேண்டாம். மேலும் பயிற்சி பெறாத அல்லது அறியாத ஒருவரிடம் அதை ஒப்படைக்க வேண்டாம். இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றுவதன் மூலம் உங்கள் தையல் மெஷின் தரத்தை பராமரித்து அதை பல ஆண்டுகளுக்கு பயன்படுத்தலாம். சுருக்கம்: உங்கள் தையல் மெஷினின் செயல்திறன் மற்றும் நீண்ட ஆயுளுக்கு அதை முறையாக பராமரிப்பது அவசியம். அவ்வப்போது சுத்தம் செய்தல், எண்ணெய் விடுதல், சரியான கருவிகளை பயன்படுத்துதல், தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றுதல் ஆகியவற்றின் மூலம் இயந்திரத்தில் ஏற்படும் கோளாறுகளை தடுத்து அதன் செயல்திறனை மேம்படுத்தலாம். அவ்வப்போது செய்யும் பராமரிப்பு மெஷின் சீராக இயங்குவதை உறுதி செய்து அதன் ஆயுளை அதிகரிக்கிறது. இப்போது உங்களுடைய முறை. குழுவாக சேர்ந்து விவாதித்து உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். முறையாக சுத்தம் செய்வது தையல் மெஷினின் செயல்திறனை மேம்படுத்த உதவும் என்பதை நீங்கள் ஒப்புக்கொள்கிறீர்களா? உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துப்படி தையல் மெஷினை இயக்கும் போது எடுக்க வேண்டிய மிகவும் முக்கியமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்ன? ஏன்?